Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா தை, இப்போ நம்ம வந்து தை வந்தாவே நமக்கு ரொம்ப விசேஷமான, ஏதாவது தமிழருக்கு உண்டான முக்கியமான நாள் இது வந்து பார்த்தோன்னா. இது வந்து பார்த்தோன்னா போகி பண்டிகை. ஏன்னா தை 1க்கு முன்ன நாள் போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகையில் வந்து பார்த்தோன்னா எப்பவுமே வந்து வருடத்தில் கடைசி நாள். இந்த வருடத்துக்கு கடைசி நாளை வந்து நம்ம என்ன பண்றோம்னா, இவ்வளோ இப்போ இந்த வருஷம் ஃபுல்லோ இருந்தோம், அந்த வருஷத்துல இதோட நம்ம இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட இது, கெட்ட அந்த துணிகள், கெட்ட இதெல்லாம் நம்மளை விட்டு போய் விளக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான நாள். ஏன்னா இந்த நாள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா வீட்டில் பூஜை பண்றது என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றது ஒரு விளக்கம் இருக்கு. இப்போ வந்து பார்த்தோன்னா போகிக்கு வந்து நம்ம என்ன பண்றோம்னா வீடெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணிக்கணும். வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நல்லா பசுங்கோமியம் மஞ்சள் போட்டு வீட்டெல்லாம் தொடச்சிங்க. கோமியத்தில் போட்டு மஞ்சள் போட்டு நல்லா வீட்டெல்லாம் தொடச்சிங்க. அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து போகியில் வந்து எப்பவுமே வந்து பார்த்தோன்னா பழைய துணிகள், இப்போ பழைய துணிகள்லாம் வந்து என்ன பண்ணணும்னா பாயிங்க, அந்த தலகாணி மெத்தை, தலகாணி இதுக்கு இருக்கு பாருங்க, அந்த உரை சில மெத்தைக்கு மேலே போட்டுருப்போம். இதெல்லாம் ரொம்ப பழசாச்சு, நல்லா அங்கங்கே ஓட்டை விழுந்துட்டுருக்கும். இந்த மாதிரி சட்டுங்க துணிங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம வீட்டில் இருக்கும். பழைய தொடப்பங்கள்லாம் நிறைய தேஞ்சிட்டு இருக்கும். வீட்டில் இருக்கிற ஏதாவது ரொம்ப தேய்மான புரோஜனம் இல்லாத பொருளெல்லாம் எடுத்து வழக்கம் போல் என்ன பண்ணுவோம்னா எரிக்கணும். ஆனால் எரிக்கிறதுனால நம்ம என்ன ஆகுதுன்னா நம்ம மாசு பிரச்சனை வரும். ஏன்னா அசுத்தம் இதாயிருது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பழைய இதெல்லாம் எடுத்து பழைய துணியிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் எங்கன்னா காட்டு ஓரம், ஆத்துங்கள்ல ஆற்று ஓரம், இப்பெல்லாம் ஆற்று ஓரில் எங்கன்னா குழி நோண்டி அது உள்ள போட்டுருங்க. இல்லைன்னா எங்கன்னா எடுத்துன்னு போய் எரிச்சிருங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற எல்லா தரித்திரம் பீடை எல்லாமே அந்த துணிங்களில் கொஞ்சம் நஞ்சு இருக்கிறது, வீட்டில் இருக்கிற பழைய இதுங்கள்லாம் கெட்ட இதெல்லாம் எடுத்துட்டு போய் எங்கன்னா ஒரு தொலைவை போயிட்டு எரிச்சிருங்க. இல்லை முடிஞ்சா அங்கே எங்கன்னா கால் படாத இடத்துல கூட ஒரு இடத்துல குழி நோண்டி போச்சிருங்க. ஏன்னா அப்போ நம்மளை விட்டு எல்லாமே போகக்கூடிய விஷயம் வந்துடும். அதை போய் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப மஞ்சள் தண்ணி ரவை எடுத்துங்க. மஞ்சள் தண்ணி ரவை தண்ணியில் போட்டு பச்சை கருப்பு ரவை போட்டு வீட்டெல்லாம் அப்படியே தெளிச்சு விட்டுருங்க. தெளிச்சு விட்டு நல்லா விலை கொளுத்திட்டு நல்லா சாம்பிராணி போட்டு விட்டுருங்க. ஏன்னா இது இப்போ இதோட போச்சு, நம்ம கிட்ட இருக்கிற கெட்டதெல்லாம் போச்சுன்னு நினச்சி புதுசாக நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா கோமியம் பால் மஞ்சள் இதெல்லாம் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு நல்லா வீடெல்லாம் தொடச்சிருங்க, தெளிச்சிருங்க. தெளிச்சிட்டு அந்த வீடு பார்த்தோன்னா நல்லா கம கம கமன்னு சாம்பிராணி போட்டுருங்க. அது போட்டாவே அந்த வீடு அழகாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அன்னைக்கு ரொம்ப உகந்தது வந்து பார்த்தோன்னா மூலிகை செடிகள் இருக்கும். இந்த மூலிகை செடிகள்லாம் வந்து என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் எல்லாமே எடுத்துன்னு வந்துருங்க. நான் சொல்கிற மூலிகைலாம் நட்டமுட்டின்ற ஒன்று இருக்கும், பூலாப்பூ, பண்ணப்பூ, வேப்ப இலை, மாங்கொத்து, இதை வந்து நீங்க என்ன பண்றாங்கன்னா 5 ஒன்னா சேர்த்தீங்க. 5 என்ன பண்றாங்கன்னா எடுத்துட்டு வந்து வீட்டு வாசப்படியில ஒவ்வொரு கொத்து எல்லாத்தையும் ஒன்னா சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா வீட்டு வாசப்படியில, சமையல் அறையில, பூஜை அறையில, மாட்டு கொத்து இந்த மாதிரி இடத்துல எல்லா இடத்துலையும் பார்த்தோன்னா நீங்க வைக்கணும். காரணம் என்னன்னா இந்த mooligaigal நீங்க வைக்கும் போது, ஏன்னா மழை நாள் நம்ம தை ஒண்ணுன்றதுனால இப்ப என்ன பண்ணோம்னா இந்த மூலிகைலாம் இயற்கையாகவே வசி சக்தி அதிகம். நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட எனர்ஜிலாம் நமக்கு போய் எடுத்துன்னு போய் தொலைச்சிட்டு வந்துட்டோமா, இப்போ நல்ல எனர்ஜி எல்லாம் இழுக்கக்கூடிய அந்த மூலிகை, அந்த 5 மூலிகையும் வந்து நீங்க பார்த்தோன்னா நிறைய காட்டு ஓரம் இருக்கும். சப்போஸ் 1 2 கிடைக்கலனா கூட நீங்க ஒரு 3 கூட வச்சுக்கலாம். 3 கூட வச்சு நீங்க என்ன பண்ணுங்க, வீட்டு வாசப்படியில 3 கட்டுங்க, தோரணம் கட்டுங்க, இல்ல சமையல் அறையில வைங்க, பூஜை அறையில வைங்க, பெட்ரூம்ல வைங்க, மாட்டுக்கொட்டை இதெல்லாம் வச்சுட்டு அன்னைக்கு எல்லாத்தையும் வச்சுட்டு நல்லா சாம்பிராணி போட்டுருங்க. அடுத்து நீங்க என்ன பண்ணுன்னா முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப சிறப்பு அன்னைக்கு. எப்பவுமே வந்து பார்த்தோன்னா அன்னைக்கு வந்து முன்னோர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அன்னைக்கு போகில வந்து முன்னோர்களுக்கு நீங்க வந்து என்ன பண்றாங்கன்னா உங்க பாட்டம் முப்பாட்டம் இல்லை யாராவது இறந்து போனவங்கள நினைச்சு அவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா நீங்க இப்போ பொங்கலுக்கு எடுக்கிறீங்க பாருங்க எல்லா துணியும், அந்த துணியெல்லாம் எடுத்து வச்சிருங்க. எல்லாம் எடுத்து வச்சுட்டு முன்னோர்களுக்கு என்ன பண்றாங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு இந்த காட்டன் வேஷ்டி இந்த மாதிரி ஏதாவது துணி அவங்களுக்கு எடுத்துங்க. யாராவது அவங்களுக்கு பிடிச்சிருந்த, இப்போ ஒரு வீட்டில் ஒவ்வொருத்தருக்கு அவங்க சாப்பிட்ட ஐட்டங்கள் ஏதாவது பிடிச்சது இருக்கும், அவங்களுக்கு தேவையான அந்த உணவுகள் என்னென்ன உணவு, இப்போ அந்த திங்ஸு எதா இருந்தாலும் சரி, அவங்க யார் யார் என்ன விரும்புனாங்களோ அதுக்குண்டான பொருளை நீங்க என்ன பண்றீங்கன்னா நல்லா வடக்கு போட்டு அந்த இறந்து போனவங்களை போட்ட வந்து பார்த்தோம்னா வடக்கு இருக்கணும். வடக்கு சைடு வந்து பார்த்து வடக்கு பார்த்து வைங்க. வடக்கு பார்த்து வச்சு கீழே வந்து தலையில போடுங்க. தலையில போட்டு அவங்களுக்கு பிடிச்ச பச்சரிசி சாதம் இல்லைன்னா புழுக்கல் வச்சு கூட செய்யுங்க. இந்த சாதத்தை வச்சு நீங்க என்ன பண்றீங்கன்னா படையல் போட்டு யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு படைங்க. அதெல்லாம் வச்சுட்டு தேங்காய், கற்பூரம், ஊதுபத்தி எப்படி நம்ம சாமிங்களுக்கு இது படைக்கிறோமோ அதே மாதிரி படைக்கலாம். ஏன்னா முன்னோர்களுடைய தான் நமக்கு வந்து முக்கியம். அவங்களுடைய ஆசை வேணும், அவங்களுடைய அவங்க தான் கடவுள் கிட்ட ஈஸியாக நம்ம அந்த வரத்தை வாங்கி கொடுக்குறோங்க. ஏன்னா நான் நிறைய பதிவில் சொல்லிட்டேன், முன்னோர்கள் தான் நம்ம குலதெய்வமே கூட ஆத்மாவா வருவாங்கன்றது நான் முன்னே சொல்லிட்டேன். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா மனசார அவங்களுக்கு ஒரு படையல், அவங்களுக்கு படையலெல்லாம் போட்டு தண்ணி ஒரு சொம்பு, வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, அதே மாதிரி வாழைப்பழம், இந்த மாதிரி பொரி, அவலு பொரி, லட்டு, ஸ்வீட்டு, அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒவ்வொரு வீட்டில் மாமிசம் படைச்ச நிறைய சாப்பிடணும்னா அது கூட வைக்கலாம், தப்பு கிடையாது. ஒவ்வொருத்தரும் மாமிசம் பிடிக்காதவங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு என்ன அவங்களுக்கு இறந்தவங்க கண்டிப்பா அவங்க என்ன ஏத்துக்கினாங்களோ அதை கண்டிப்பா நீங்க அதை வச்சு பூஜை பண்ணி அன்னைக்கு எல்லாமே அவங்களுக்கு படையல் வச்சுட்டு கண்டிப்பா அன்னைக்கு பாருங்க. அன்னைக்கு கண்டிப்பா போகி நாள் வந்து கண்டிப்பா நீங்க யார் ஒருத்தர் இதை கடம் பிடிச்சிட்டு வராங்களோ கண்டிப்பா முன்னோர்களுடைய ஆசி கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி முன்னோர்கள் கண்டிப்பா கனவுல வந்து காட்சி கொடுப்பாங்க. இல்ல வீட்டுல ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி அவங்க வந்து நம்ம எங்கன்னா போவோம், ஒரு நமக்கு விபத்து இருக்கும், இல்ல ஒரு உடம்பு சரியில்லாம ரொம்ப படுத்துட்டு இருக்கோம், அப்பெல்லாம் வந்து பார்த்தோம்னா முன்னோர்கள் வந்து நமக்கு வந்து அதை நீக்கி விடுவாங்க. இப்போ நாளைக்கு நடக்கிற விபத்தை இன்னைக்கு தடுத்து விடுவாங்க. ஏன்னா நானே வந்து பார்த்தோன்னா நம்ம ஏரியால கூட ஒருத்தர் என்னன்னாங்க, ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா நம்ம முன்னோர்களுடைய இது நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க உடம்பு சரியில்லாம படுத்துட்டாங்க. உடம்பு சரியில்லாம படுத்துட்டு சாகர நிலைமையில இருக்கும்போது அவங்க குலதெய்வமே வந்து மனசார நினைக்கும் போது அவங்களே வந்து ஒரு ட்ரீம்ஸ்ல வந்து காட்சி கொடுத்த மாதிரி அவங்களுக்கு ஒரு உணர்வுகள். அப்புறம் எடுத்து கங்கணம் கட்டி குலதெய்வ கங்கணம் கட்டி அதை இது பண்ணும்போது அந்த உடனே ஜுரம் காய்ச்சல். அப்போ முன்னோர்கள் வந்து வழிபட்டா நமக்கு கண்டிப்பா தெய்வ சக்தி இருக்கும். நானெல்லாம் வழிபடும் போது பார்த்தோன்னா எனக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா எங்க தாத்தா வருவாரு, எங்க பாட்டியெல்லாம் அப்போ வருவாங்க. அவங்க வந்து நான் எனக்காக அங்க தெய்வத்துக்கிட்ட எல்லாம் கேட்டிருக்கெல்லாம் நான் உணர்ந்திருக்கிறேன் கிட்டத்தட்ட அப்போ ஆரம்பிச்சாரு. அதனால நீங்க கண்டிப்பா சொல்றேன், முன்னோர்களுடைய அந்த போகி நாள் கண்டிப்பா நீங்க பண்ணி பாருங்க. கண்டிப்பா வருட வருடம் இதை பண்ணின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பா உங்க வீட்டுல நிரந்தர செல்வம் கட்டாசம் இருக்கும், நோய் நொடி இருக்காது. அதே மாதிரி இந்த விபத்து இதெல்லாம் நடக்காது. அதே மாதிரி வீட்டுல வந்து குடும்பம் ஒற்றுமை இருக்கும். ஏன்னா முன்னோர்களுடைய ஆசி யார் வீட்டுல இருக்கோ அந்த வீட்டுல கண்டிப்பா தெய்வம் கண்டிப்பா உள்ள இருக்கும். இதை கண்டிப்பா எல்லார் வீட்டுல பண்ணுங்க. அதே மாதிரி இதை வந்து படையிலெல்லாம் முடிச்சுட்டு நீங்க இதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு எடுத்துன்னு போய் எங்கன்னா நாய்க்கு இல்லைன்னா காக்காய்க்கு இதில் மறுநாள் கூட அன்னைக்கு நைட்டை கூட மேலே எடுத்துன்னு போய் வச்சிருங்க. மாடி மேலேயோ இல்லை எங்கன்னா மயானத்துலையோ இதெல்லாம் வச்சுட்டு வந்துருங்க. வச்சுட்டு வந்துட்டு திரும்ப நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அன்னைக்கு நைட்டு திரும்ப அந்த நைட்டு தான் படைக்க போகிறோம். அன்னைக்கு தூங்கி எழுந்துட்டு திரும்ப பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அதே வீட்டில் எழுந்து நல்ல நல்ல சாம்பிராணி போட்டு கோமியம் பால் மஞ்சள் இதெல்லாம் போட்டுட்டு வந்தாங்களா அந்த வீட்டில் கண்டிப்பாக போகி நாளுடைய முழு பலன். ஏன்னா போகின்றது வந்து பார்த்தோன்னா நம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் விலக்கிட்டு வருஷம் கடைசி நாள் எல்லாத்தையும் விலக்கிட்டு புதுசாக தூய்மையை நம்ம உள்ளத்தை கொண்டு வந்து அதுதான் முதல் நாள். ஏன்னா மறுநாள் தை 1. அதனால அன்னைக்கு பண்ற ஒரு இது அபூர்வமான ஒரு விஷயம். நீங்களும் பயனடைங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.